இந்த ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா திரும்ப வருமா? இந்த குழந்தைகளோடு நீங்கள் செலவழிக்கின்ற அந்த ஆறு வயசு குழந்தைய திரும்ப நீங்க ஆறு வயசு குழந்தைய பார்க்க முடியுமா? குழந்தைங்க உங்க கூட சின்ன பசங்க இருக்கா, அந்த வயசுல என்னென்ன அந்த குழந்தைங்களை கூட்டு போனோம், நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம், என்ஜாய் பண்றீங்க. டைம் இல்லை டைம் எனக்கு பாவமா இருக்கும் இந்த மக்கள், எதுக்கு அப்ப டைம் இவங்க ஒதுக்குறாங்கன்னே தெரியலையே. டைம் இல்லை டைம் இல்லை, அப்ப எதுக்குயா டைம் இருக்கு? இந்த கொரோனா வந்து உன்னை ஆஃப் பண்ணி உட்கார வச்சது, அப்ப என்ன டைம் நீ பெருசா கிழிச்ச? நீ இல்லாம கூட நல்லா தானே இருந்தது இந்த உலகம். நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்பத்துக்கு தேவை சோறு தான். மளிகை பொருள் கடையை தேடி ஓடணும், காய்கறி கடையை தேடி ஓடணும், பால் கடையை தேடி ஓடணும், கொஞ்சம் மெடிக்கல் ஷாப் போகணும். வேற ஏதாவது தேவைப்பட்டதா? என்னங்க இது கூட புரியல அப்படின்னா இந்த உலகத்துக்கு இன்னும் இறைவன் வந்து என்னதான் பாடம் நடத்துவார்? எல்லாரும் ஏதோ பிஸியாவே இருக்காங்க. அம்மா வந்து சாப்பிட வரையா, இரு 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 இரு, டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லை. அதனால வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ தெரியல. எவ்ரி செகண்ட் சந்தோஷமா வாழணும்.